பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்குடன் பிரதமர் மோடி அவசர ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக முதன்மை செய்தியாளர் அலெக்சாண்டர் இணைப்பில் இருக்கிறார். அலெக்சாண்டர், வணக்கம். தற்பொழுது இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே போர் பதற்றமான சூழல் நிலவி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்குடன் பிரதமர் மோடி அவசர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமி. பகல்காம் அந்த தாக்குதலை தொடர்ந்து இந்திய ராணுவம் எடுத்த, இந்திய அரசு எடுத்த நடவடிக்கையாக அந்த சிந்தூர் என்ற அந்த தாக்குதலை தொடர்ந்து போர் பதற்றமானது இந்தியா முழுவதுமே ஒரு தொற்றிக்கொண்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த போர் பதற்றத்திற்கு காரணம் பாகிஸ்தான் என்றே சொல்லலாம். ஏனென்றால் பாகிஸ்தானுடைய அதாவது தீவிரவாதத்திற்கு எதிராக இந்தியா எடுத்த நடவடிக்கைகளுக்கு எதிராக பாகிஸ்தான் தற்போது இந்தியர்கள் மீது இந்திய இந்திய இராணுவ தளவாடங்களை நோக்கி ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதலை தொடர்ந்தது. அந்த தாக்குதலை இந்திய இராணுவம் முறியடித்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஐம்பது ட்ரோன்கள் இந்திய இராணுவத்தால் முற்றிலுமாக முறியடிக்கப்பட்டது. இந்த நிலையில தான் போர் பதற்றமானது அதிக அளவில், அதாவது உச்சக்கட்டத்தை எட்டியுள்ள சூழ்நிலையில் தற்போது இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் மற்றும் முப்படை தளபதிகளுடன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இந்த போர் பத போர் பதற்றத்திற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள், அதாவது பாகிஸ்தான் நம் மீது தொடர்ந்து தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்நிலையில் நாம் கொடுக்கக்கூடிய பதிலடி மற்றும் நாம் எடுக்கக்கூடிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் இது இது குறித்து அவர்கள் இந்த ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக தகவல் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த போர் பதற்றத்தின் காரணமாக டெல்லி, பஞ்சாப் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது குஜராத், பஞ்சாப், ஹரியானா உள்ளிட்ட பல மாநிலங்களில் காவல்துறையினருக்கு வழங்கப்பட்ட அந்த விடுமுறையானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல காவல்துறையினர் மற்றும் சுகாதாரத்துறையினர் அவர்களுக்கும் அந்த விடுமுறையானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக டெல்லியில் உள்ள அரசு ஊழியர்கள் அனைவருடைய விடுமுறைகளும் ரத்து செய்து உடனடியாக அவர்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்ற உத்தரவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இந்த தாக்குதல், அதாவது பாகிஸ்தான் தாக்குதலாக பாகிஸ்தானின் வணிக நகரமாக கராச்சி மீது தாக்குதல் தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கும் நிலையில தீவிரமாக பாதுகாப்பை இந்திய அரசு மேற்கொண்டிருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே பாகிஸ்தான் இந்தியா மீது தொடர்ந்து தாக்குதலை நடத்தி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை பார்க்க பார்க்கப்படுகிறது. இதனால் இந்திய இந்தியாவுடைய முக்கிய ஸ்தலங்கள், முக்கிய இடங்கள், குறிப்பாக எல்லை பகுதியில இந்திய இராணுவத்தினுடைய பாதுகாப்பானது பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்திய இராணுவமானது பாகிஸ்தானுடைய வணிக தளமான கராச்சியை தா தாக்கியுள்ள நிலையில நம் இந்திய கடலோர வணிக நகரமாக இருக்கக்கூடிய மும்பை பகுதியில் பலத்த பாதுகாப்பை வந்து இந்திய ராணுவம் மேற்கொண்டிருக்கிறது. அதே போல இந்திய விமான நிலையங்கள் தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியிருக்கிறது. ஏற்கனவே பாகிஸ்தான் மற்றும் இந்தியா இந்த போர் காரணமாக பல விமான நிலையங்கள் மூடப்பட்டு வந்த ஒரு சூழ்நிலை ஏற்கனவே இருந்தது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. விமான நிலையங்கள் மூடப்பட்ட ஒரு நிலையில தற்போது டெல்லி விமான நிலையம் இயல்பு நிலைக்கு திரும்பியிருப்பதாக இந்திய விமான விமான நிலையம் நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. மாறி மாறி வரும் விமான பாதைகள், அதாவது குறிப்பா பாதுகாப்பு காரணமாக, பாதுகாப்பு சூழ்நிலையின் காரணமாக சில விமானங்கள் மாற்று மாற்று வழிகளில் மாற்று சேவைகளுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இதே போல டெல்லியில உச்சக்கட்ட பாதுகாப்பு வந்து தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானுடைய அத்துமீறல் தொடர்ந்து இருப்பதன் காரணமாக அதன் எதிரொலியாக டெல்லி தலைநகரமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் உச்சகட்ட பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியா கேட் அந்த பகுதியிலெல்லாம் காவல்துறை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானுடைய இந்த தாக்குதலானது எஸ் போர் ஹண்ட்ரட் என்ற ஒரு அமைப்பின் மூலம் இந்தியா அதை முறியடித்திருக்கிறது. பல்வேறு இலக்குகளை ஒரே நேரத்தில் பல்வேறு உயரங்களில் தாக்கக்கூடிய வல்லமை கொண்ட இந்த எஸ் போர் ஹண்ட்ரட் அதிநவீன ரேடார் மற்றும் இடைமறித்து தாக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை கொண்ட இந்த எஸ் போர் ஹண்ட்ரட் மூலமாக பாகிஸ்தானுடைய அந்த தாக்குதலானது முறியடிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த தாக்குதல் மற்றும் இந்திய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை குறித்து முப்படை தளபதிகளுடன் பாரத பிரதமர் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், அதே போல பாதுகாப்புத்துறை ஆலோசகர் அஜித் பவார் உள்ளிட்டோர் தற்போது அந்த ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது இந்த பாகிஸ்தானுடைய இந்த நடவடிக்கைக்கு எதிர்வினையாற்றக்கூடிய இந்தியாவுடைய நடவடிக்கை குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் பிற நாடுகளிடத்திலும் அதை வந்து எடுத்து சொல்லி இந்தியாவின் மீது இருக்கக்கூடிய, அதாவது இந்தியா முதல் தாக்குதல் நடத்தவில்லை என்பதை அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். உலக அளவில் உலக போர் சூழாத வண்ணமாக தற்போது இந்த நடவடிக்கைகளை இந்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. சலோமி.
அலெக்சாண்டர், தொடர்ந்து நள்ளிரவு முதல் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் போர் பதற்றம் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக பாகிஸ்தான் முதலாவதாக தாக்குதலை தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இந்தியா ஏவுகணை மூலமும் ட்ரோன் தாக்குதலையும் நடத்தி வருகிறது. வடக்கு மேற்கு மாநிலமான பஞ்சாப், ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர் எல்லையில் இன்று காலை அளவில் கூட பீரங்கி தாக்குதலும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன முப்படைகள் எடுத்து வருகின்றனர்? முழு விவரங்கள் அலெக்சாண்டர்.
நிச்சயமாக குஜராத், பஞ்சாப் உள்ளிட்ட எல்லை பகுதிகளில் பாதுகாப்பு அதிக அதிகரித்திருக்கு. ஏற்கனவே இந்த இந்த பகுதிகளில் பாகிஸ்தானுடைய தாக்குதலானது, அதாவது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த ட்ரோன் தாக்குதலை இந்திய அரசு முறியடித்த நிலையில அந்த பகுதியில அதிக அளவிலான ஒரு பாதுகாப்பு, அதாவது உச்சகட்ட பாதுகாப்பு என்று சொல்லக்கூடிய அந்த பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா ஜம்மு பதான்கோட் பகுதியில இரவு முழுவதும் மின்சாரமானது துண்டிக்கப்பட்டது. ஏனென்றால் இந்த இரவு நேரங்களில் இருக்கக்கூடிய வெளிச்சத்தின் அடிப்படையை கொண்டு அந்த தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற அதன் காரணமாக அந்த இரவு நேரங்களில் மின்சாரமானது துண்டிக்கப்பட்டது. அதே போல ஆஹ் பாகிஸ்தானுடைய அந்த ட்ரோன்கள் இந்தியாவுடைய ராணுவ தளங்கள் பதினைந்து தளங்களை குறிவைத்து இந்த தாக்குதலானது நடத்த அவர்கள் முயற்சி செய்திருக்கிறார்கள். இந்திய இராணுவமானது பாகிஸ்தானுடைய அந்த பயங்கரவாதிகளுடைய முகாமை மாத்திரமே குறிவைத்து தாக்கியிருந்தார்கள். ஆனால் பாகிஸ்தானுடைய தாக்குதலானது இந்திய இராணுவ தளங்களை தாக்கக்கூடிய அந்த அந்த சூழ்நிலையானது ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் இந்திய இராணுவ தளங்கள் தளங்களை தாக்கினால் இந்திய இராணுவத்திற்கு பெரிய இழப்பை ஏற்படுத்தலாம், இந்திய இராணுவத்தை கட்டுக்குள் கொண்டு வரலாம் என்ற எண்ணத்தோடு அந்த தாக்குதலுக்கான முயற்சிகளை மேற்கொண்டனர். ஆனால் இந்திய இராணுவம் அதை தக்க பதிலடியோடு அதை எதிர்கொண்டது. அதே போல தற்போது அவர்கள் நடத்தக்கூடிய அந்த தாக்குதலுக்கு தக்க பதிலடியும் கொடுக்கப்பட்டு வருகிறது. காவலர்கள், மருத்துவர்கள் உடனடியாக பணிக்கு திரும்ப வேண்டும் என்று ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது. அதே போல பாகிஸ்தான், இந்தியா இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையே நடக்கக்கூடிய போரினுடைய தன்மைகள் குறித்து தவறான தகவல்களை சமூக வலைதளங்களில் பரப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. இதனை முறியடிப்பதற்காக, இந்த சூழ்நிலைகளை கட்டுப்படுத்துவதற்காக கிட்டத்தட்ட எட்டாயிரம் எக்ஸ் தளங்களை இந்த இந்திய அரசு முடக்கி இருக்கிறது. மேலும் பொதுமக்களுக்கு, அதாவது தவறான தகவல்களை நம்ப வேண்டாம் என்ற ஒரு தகவல்களையும் இந்திய அரசின் மூலம் மக்களுக்கு தெரிவித்து வருகிறது. இதே போல பஞ்சாப், ஹரியானா காவல்துறை விடுமுறை ரத்து செய்யப்பட்ட நிலையில பஞ்சாப் பதினாறு பகுதியிலும் ஏவு ஏவுகணையினுடைய அந்த பாகங்கள், அதாவது ஏற்கனவே பாகிஸ்தான் தாக்க தாக்கிய, அதாவது இந்தியாவை தாக்குவதற்காக செலுத்தப்பட்ட அந்த ஏவுகணைகளை இந்திய ராணுவம் முறியடித்த அந்த பாகங்கள் பஞ்சாப் மாநில பகுதிகளில் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு பதற்றமான சூழ்நிலையில தற்பொழுது மேற்கொண்டு வரக்கூடிய நடவடிக்கைகள், அடுத்த கட்டமான எந்த மாதிரியான தாக்குதல்களை மேற்கொள்ளலாம், எந்த மாதிரியான பாதுகாப்புகளை மேற்கொள்ளலாம் என்பது குறித்து தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி அலெக்சாண்டர்.